ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
என்றும் இளமையுடன் இருப்பதற்கு மருந்தை கண்டுபிடிக்குமாறு ரஷ்ய விஞ்ஞானிகளுக்கு கடந்த ஜூன் மாதம் புட்டின் அரசு உத்தரவிட்டிருந்தது இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. உக்ரைனுடனான போரில் ரஷ்யா தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் அந்நாட்டு விஞ்ஞானிகளுக்கு ரஷ்ய அரசு ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளது. அதில் ரஷ்ய குடிமக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் சமர்ப்பிக்க வேண்டும். எப்போதும் இளமையுடன் வாழ்வதற்கான சிகிச்சை முறைக்கான ஆய்வுகளை விரைவுபடுத்த வேண்டும். இதன் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் பேரின் வாழ்க்கை பாதுகாக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி உடலில் உள்ள செல்கள் அழிவதை குறைக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சரி செய்வதற்கான முறைகள் குறித்து ஆய்வு செய்து அதற்கான வழிமுறைகளை சமர்ப்பிக்கவும் விஞ்ஞானிகளுக்கு ரஷ்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவு அந்நாட்டு விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த பணிகளை முடிக்க குறைந்த அளவே காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளதால் என்ன செய்வது என தெரியாமல் விஞ்ஞானிகள் திணறி வருகின்றனர். இந்த திட்டத்திற்கு ஆகும் செலவுகள் திகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கான மருந்தை உருவாக்க பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவாகும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் புட்டினுக்கு நெருக்கமானவரும் அணு ஆராய்ச்சியில் கவனம் செலுத்தி வருபவருமான மிக்ஷைல் கோவல்சுக் இந்த திட்டத்தை ஊக்கப்படுத்தி வருகிறார். ரஷ்ய அரசின் இந்த அதிரடி உத்தரவு அந்நாட்டு விஞ்ஞானிகளுக்கு மட்டுமன்றி ரஷ்யாவுடன் போரிடும் உக்ரைனுக்கும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.